Laalaa kiddo.
உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. அ அரண்மனை. அ அரசர். அ அருவி. அ அக்னி. ஆ ஆண். ஆ ஆயுதம். ஆ ஆண்டு. ஆ ஆப்பம். இ இறைச்சி. இ இதயம். இ இந்தியா. இ இரவு. ஈ ஈ. ஈ ஈசல். ஈ ஈமுக்கோழி. ஈ ஈரம். உ உண்டியல். உ உணவு. உ உழவர். உ உருளைக்கிழங்கு. ஊ ஊர்தி. ஊ ஊதா. ஊ ஊறுகாய். ஊ ஊதுபத்தி. ஏ எறும்பு. ஏ எருது. ஏ எலும்பு. ஏ எலுமிச்சை. ஏ ஏவுகணை. ஏ ஏறு. ஏ ஏணி. ஏ ஏரி. ஐ ஐந்து. ஐ ஐவர். ஐ ஐராவதம். ஐ ஐயம். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஒட்டகம்.
ஓ ஒருவர். ஓ ஒலிபெருக்கி. ஓ ஓடு. ஓ ஓசை. ஓ ஓணம். ஓ ஓலை. ஔ ஔதஷ்யம். ஔ ஔடதம். ஔ ஔவை. ஔ ஔஷீரம். அக் அக்தம். அக் எஃகுவாள். அக் எஃகு. அக் அஃறிணை. உயிரெழுத்துக்கள். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஆய்த எழுத்து அக். Thanks for வாட்சிங். Laalaa kiddo channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.